கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அமாவாசை. அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை பிரதமை. மூல நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். தியாகியம் பத்து புள்ளி ஐந்து ஐந்து நாளிகைக்கு சித்த யோகம். இன்று சகல விஷ்ணு ஆலயங்களில் பகற்பத்து உற்சவ ஆரம்பம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ வேத பிரான் பட்டர் திருமாளிகையில் பச்சை பரப்பி கடாசித்து பெரிய பெருமாள் கருடன் பட்டர்பிரான் யானை திருப்பல்லாண்டு தொடக்கம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை. இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: கிருத்திகை நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை முப்பத்தி ஒன்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: சப்பாத்தி பூ இலைகளை கட்டிகள் மீது கட்டி வந்தால் உடைந்த கட்டிகள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் திறமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் அன்பு, சிம்மம் செலவு, கன்னி உறுதி, துலாம் வாழ்வு, விருச்சகம் உயர்வு, தனுசு ஊக்கம், மகரம் மறதி, கும்பம் போட்டி, மீனம் தாமதம்.